ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதன்கிழமையிலிருந்து ஒரு நாலு நாள் வந்து நம்மளையெல்லாம் ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்லா வச்சு செஞ்சிருச்சு. பாவம் அதுக்கும் ரொம்ப கஷ்டம்தான். அதுலேயும் ஒரு அஞ்சாறு ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு போயிடுச்சு. இந்த ஆட்டோவில் இருக்காங்க பார்த்திங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே கண்டினியூஸாக லூஸ் மோஷன் போயிட்டே இருந்துச்சு. ஃபீடு எடுத்துக்கவே இல்லை. நம்ம ஃபீடு கொடுத்தோம்னாலும் சரி, மேய்ச்சலுக்கு விட்டோம்னாலும் சரி, அப்படியே படுத்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதுக்கப்புறம் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு மார்னிங், அதான் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து ஆட்டோவில் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். அவங்க திருப்பியும் வந்து ஒரு ஓரலாக வந்து ஒரு பவுட்ரும் ஒரு டேப்லெட்டும் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். அப்புறம் நம்ம ரெகுலராக கொடுக்குறதையுமே கொடுத்தோம். அப்புறம் இன்றைக்கி காலையில் வரைக்கும் ஒரே ஒரு குட்டி மட்டும் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ரொம்ப டல்லாகவே இருந்தார். மற்றபடிக்கு எல்லாம் அந்த லூஸ் மோஷன்லேருந்து மாதிரி ஓரளவுக்கு பழைய நிலைமைக்கு திரும்பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்டுகளோடு சேர்த்து நாங்களும் பழைய நிலைமைக்கு திரும்பறக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம மருந்தெல்லாம் கொடுக்குறதுமே பார்த்திங்கன்னா நைட்டு பதினோரு மணி ஆயிரும். ஒரு குட்டியை பிடிக்கிறதுனாலுமே அது பொறுமையாக அது அடையாளம் வச்சு அதுக்கப்புறம் அதை பிடிக்கிறதுனா பெரிய ரிஸ்க்கு. அதுலேயும் வந்து நம்ம ஒரு கார்னர் பண்ணி அதை பிடிச்சி நிறுத்தி மருந்து ஊற்றுறது, அப்புறம் புறையேறாமல் ஊற்றுறது, இந்த மாதிரி ஒரு குட்டிக்கு மருந்து ஊற்றுறக்கே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். ஏன்னா நாங்கள் புதுசு வேறு. மாத்திரையை ம மருந்தாக கொடுத்துட்டோம்னா கூட ஓரளவுக்கு சிரஞ்சில் கொடுத்துருவோம். அதுவே மாத்திரையாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கையெல்லாமே கடித்து ரத்தம் வந்துருச்சு, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இனிதான் நினைக்கிறோம் மாத்திரையுமே வந்து கரைச்சி சிரஞ்சில் கொடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா பாதி ஒரு முக்கால்வாசி மாத்திரை தான் வயிற்றுக்குள்ளே போகுது, ஒரு ஒரு பத்து பர்சன்ட் வந்து வெளியில் துப்பிடுது எப்படியுமே. அதனால் இனிமேலாச்சும் வந்து அந்த மாத்திரையை நல்லா டைல்யூட் பண்ணி பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கரைச்சி ஒரு சிரஞ்சாக கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சிட்டுருக்குறோம். இன்னும் அந்த மாதிரி கொடுக்கல. இப்போ வரைக்கும் அப்படியே கஷ்டப்பட்டு மாத்திரை கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் லூஸ் மோஷனுக்கு அந்த டானிக் கொடுத்தோம். அப்புறம் ஒரு மெடிக்கலில் கொடுத்த ஒரு டேப்லெட்டு, இதுலேயே வந்து தொண்ணூற்றொம்பது சதவீதம் சரியாயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தோடனேயுமே ஓரளவுக்கு ஓகே ஆகிடுச்சு. நேற்று நைட்டு வேணால் திருப்பியும் லூஸ் மோஷன் ஆகிட்டே இருந்துச்சு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு. அப்புறம் திருப்பியும் வந்து அவர் கொடுத்த மருந்து அதுக்கப்புறம் மாத்திரைலாம் கொடுத்தோம், ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி தீவனம் எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே நார்மலாக எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ப்ரெசன்ஸில் நல்லா இருக்குது. அதாவது இப்போ பார்க்குற வீடியோ கூட இப்போ எடுத்தது தான். இப்போ ஈவினிங் பட்டிக்கு ஓட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி எடுத்தது. கொஞ்சம் லேட்டாக தான் நீக்கி விட்டோம். முன்னாடியே நீக்கி விட்டோம்னா கரெக்டாக போய் மேய மாட்டேங்குது. ஜாலியாக குதிச்சுட்டு விளையாடிட்டு சண்டை போட்டே இருக்குது. அப்புறம் அதனால் வந்து ஒரு நாலரை மணிக்கு மேலே தான் பட்டியை விட்டு நீக்கி விட்டோம். இப்போ வரைக்குமே நம்மளால் தீவனம்னால தான் லூஸ் மோஷனா இல்லை என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மட்டும்தான் முன்ன பின்ன வந்து தீவனம் கொடுத்துருந்தது.
அதுக்கு முன்னாடி நாளாவே ரெண்டு நாளாக நம்ம தீவனம் கொடுத்துட்டோம். இது எப்படி வந்து சடனாக இவ்வளோ குட்டிகளுக்கு வந்து ஒரே டைமில் லூஸ் மோஷன் ஆகும் அப்படின்னு தெரியல. ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு குட்டிகளுக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ச்சியாக one by one one by one ஆட்டு பட்டியில் ஆட்டு புழுக்கைங்கிற பேச்சுக்கே இடமில்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது ஹீட்டுனால கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து தீவனம் அதிகமானதுனால கூட இருக்கலாம் அப்படின்னாங்க. பருத்தி கொட்டை வச்சா வந்து முதல்லலாம் தீ லூஸ் மோஷன் ஆச்சுன்னா பருத்தி கொட்டையும் கொள்ளும் வைக்க சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பருத்தி கொட்டை தான் கொடுத்துருந்தோம். அது எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் தான் லூஸ் மோஷன் ஆகுது. தீவனத்தினால ஆகுமா அப்படின்னா எனக்கு கரெக்டாக தெரியல. நம்ம அப்படி கரெக்டாக என்ன தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து நல்லா நைட்டே ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் பருத்திக்கொட்டை, தவிடு, உளுந்தம்பொட்டு, அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு, மினரல் மிக்ஸு, கொஞ்சமாக உப்பு, அது கூட கோதுமை. கோதுமையும் மக்காச்சோளம் வந்து ஓரளவுக்கு ஈக்குவலாக கொடுப்போம். மற்றதெல்லாம் அப்புறம் ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி கொடுக்குறோம். இவ்வளோ தான் நம்ம கொடுக்குற தீவனம். இதில் எந்த அளவுக்கு செரிமான கோளாறு ஆச்சு. அப்புறம் இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம லிவர் டானிக்குமே கொடுத்துட்றோம். ரெண்டு நாளுக்கு ஒன்ஸு, மூணு நாளுக்கு ஒன்ஸ் வந்து லிவர் டானிக் கம்பல்சரி கொடுத்துட்றோம். இதில் நம்மளுக்கு என்ன தப்பு இருக்குது அப்படின்னு தெரியல. எது எப்படியோ நம்மளுக்கு இந்த பேட்சில் இது ஒரு மிகப்பெரிய லெசனாக இருக்கும். நிறைய சகோதரர்கள் பார்த்திங்கன்னா அந்த வீடியோக்காக எனக்கு நிறையா வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறையா வந்து ஐடியா கொடுத்துருந்தீங்க. உங்களோட ஐடியாவுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு நிஜமாலுமே. இல்லைன்னா இந்த விஷயத்துலேருந்து நான் எப்படி டேக்கிள் ஆகிருப்பேன்னு தெரில. இந்த ரெண்டு நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.